முட்டைகோஸ் பொரியல் பண்ணலாம். பாருங்கள், நான் 300 கிராம் முட்டைகோஸ் எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி 2-3 தரம் தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். முட்டைகோசு பொரியலுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு போட வேணாம், உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள், கோசில் போடுறதுக்கு நான் 2 ஸ்பூனு பாசிப்பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், கழுவி 2 தரம். இப்போ பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாயும் 2 சேர்த்துக்கலாம். இதுலேயே கருவேப்பிலும் 2 கொத்து போட்டுடலாம். இது கூடவே இந்த பாசிப்பருப்பையும் போட்டுடலாம். பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நான் அதிகமாக வெங்காயம் சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணா கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அலசி வச்சிருக்கிற கோஸ் இதோட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அப்போதான் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். இப்படி செய்யும்போது நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம், கல்யாண வீட்டில் வைக்கிறாங்க இல்லையா பொரியல், முட்டைகோசு பொரியல், அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அடுப்பு ஓரளவு சிம்மிலே வச்சு ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே விடலாம், வேகட்டும். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல. பாருங்க, இப்படி கொஞ்சம் தெளிச்சு விட்டா போதும், அதுலேயே வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம தெளிச்சதுலேயே தண்ணி தெளிச்சதும் தண்ணியெல்லாம் ஊற்றலை, அதுலேயே வெந்து வந்துருச்சு. பாசி பருப்புலாம் குலையாமல் வந்துருச்சு பாருங்க. ரெண்டும் கரெக்டாக ஈக்குவலாக வெந்து வந்துருச்சு. இப்படி செய்யும்போது நம்ம கல்யாண வீட்டு முட்டைகோஸ் பொரியலாட்டமே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். இதே போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.